பேர் பிருந்தா. நான் லாலாப்பேட்டை, கரூர் மாவட்டம். பத்து நாள் முன்னாடி எங்கள் வீட்டில் எங்கள் மாமா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு காலேஜ் முடிச்சு பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் கேட்கல. நான் ஆறாந்தேதி நைட்டு காலேஜ் முடிஞ்சிட்டு அப்படியே எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு பத்து நாள் அங்கே தான் இருந்தேன். அப்புறம் எனக்கு நேற்று வயசு வந்துருச்சு பதினேழாந்தேதி. அப்புறம் இன்னைக்கு காலையில் நான் இவங்களை வர சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
உங்களுக்கு நேற்று தான் பதினெட்டு முடியுதுங்களா?
ஆ ஆமாம், நேற்று தான் பதினெட்டு முடியுது.
சரி.
நேற்று அங்கே இந்த இதில் இந்த எஸ்பி அது அது என்ன ஆஃபீஸு,
இதில் இங்கே காலையில் கம்யூனிஸ்ட்டுக்கு
கம்யூனிஸ்ட் ஆஃபீஸில் இன்னைக்கு காலைல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
அவர் எப்படி பழக்கம், எப்படி உங்களுக்கு காதலா திருமணம்?
நான் காலேஜ் படிக்கிறப்போ ஒரு ஆறு மாதமாக நான் இவங்கள லவ் பண்ணேன்.
ம்.
அப்புறம் நேற்று வயசு வந்திருக்கவும் இன்னைக்கு காலைல நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ம். ஏன் என்ன எ
எந்த காலேஜில் படிச்சீங்கம்மா, என்ன படிச்சீங்க?
நாமக்கல்லில் விவேகானந்தா காலேஜ் படித்தேன்.
ம்.
ஏஐ படித்தேன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் First year.
ம். ம். ஏன் இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணுக்கு எதிர்ப்பு, நீங்கள் லவ் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
இப்போ கா
இல்லை என்ன காரணத்துக்காக திடீர்னு இது?
எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தாங்க.
ம்.
நான் வந்துட்டேன். அப்புறம் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். இன்டர் கேஸ்ட்னால முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நான் லவ் பண்ணப்பயே சொன்னேன். அப்புறம் அதனால தான் எங்கள் வீட்டில் எனக்கு அந்த மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க.
எவ்வளோ நாளாக லவ் பண்ணுறீங்க?
ஆறு மாதமா.
ஆறு மாதம்.
ம்.
திலக், நான் பிள்ளாவளத்தில் சொன்னேன், கரூர் டிஸ்ட்ரிக்கு. நான் வந்து எம்காம் படிச்சிருக்கேன். அப்புறம் அவங்கள வந்து ஆறு மாதமா லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வீட்டில் ஒத்துக்காதனால இப்போ நாங்கள் மே மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் இன்னைக்கு.
ம். இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்கே கேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நாங்கள் இங்கே வந்து எஸ்பி ஆஃபீஸில் சரண்டர்.
ரெண்டு பேரும் வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவங்களா?
ஆ ஆமாம்,
ஆஹ் அவங்க எப்போ எப்படி பழக்கமானாங்க, எவ்வளோ வருஷமா காதலிக்கிறீங்க?
நாங்கள் ஆறு மாதமா தான் லவ் பண்ணுறோம். எங்கள் ஊரில் வந்துட்டு போகிறப்ப பழக்கமாக.
எங்கே மேரேஜ் பண்ணிட்டீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து கா மார்னிங் வந்து கம்யூனிஸ்ட் ஆஃபீஸில் நாங்கள் வந்து சரண்டர் அடித்தோம். அப்புறம் வந்து அவங்க மேரேஜ் பண்ணி வச்சாங்க இன்றைக்கி.
சரி, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க? பாதுகாப்பு கேட்டால் எதுக்கு வந்திருக்கீங்க?
பாதுகாப்பு கேட்டு தான் வந்திருக்கோம். எங்களை வந்து மிரட்டினாங்க, நாங்கள் கொன்றுவோம் ஊருக்குள்ளே வந்தால் அப்படின்றதுக்காக மிரட்டினாங்க.
ம். ம்.
அதனால் நாங்கள் வந்து பாதுகாப்பு கே கேட்டு வந்திருக்கோம்.